பார்த்து சொல்லுவார், எருசலேம் குமாரத்திகளே,
நீங்கள் எனக்காக அழாமல்
நீங்கள் எனக்காக அழாமல் உங்களுக்காகவும்.
உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள்.
ஃபர்ஸ்ட் சொல்லுகிற வார்த்தை, யவீரு வீட்டுக்கு வரும்போது வெளியிருந்து நிறைய பேர் அழுதுட்டு இருந்தாங்களாம். இயேசு சொன்னார், அவள் மரிக்கவில்லை, நித்திரையா இருக்கிறான்னு சொன்னதும் அழுத எல்லாரும் என்ன பண்ணாங்களாம்? சிரிச்சு. இதுதான் நமக்காக அழுகிறவர்கள். ஏசா வருகிறான் என்ற செய்தி அறிந்ததும் யாக்கோபு குடும்பத்தை எல்லாம் யாபோக்காற்றின் அக்கறைப்படுத்தி விட்டு அவன் வந்து இருந்து தனக்காக அழுகிறான். தாவீது கண்ணீரோடும் பெருமூச்சோடும் பெருமூச்சோடும் அழுறானா. ஆண்டவர் என்ன குணமாக்கும், ஆண்டவரே என்னை குணமாக்கும். யாக்கோபு எதற்காக அழுகிறான் தெரியுமா? என்னை ஆசீர்வதியும் ஆண்டவரே, என் கண்ணீர் பலனாய் மாற வேண்டுமானா. யாக்கோபு நினைச்சிருப்பார், இந்த இரவு நான் தூங்கினால் என் வாழ்க்கை முழுவதும் துக்கமாகும். இந்த இரவு நான் தூங்கக்கூடாது, இந்த இரவு நான் எனக்காக அழணும். ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேனே, நான் பாவம் பண்ணிட்டேனே. அப்ப எதற்காக ஆண்டவரே என்னை மன்னியும், என்னை ஆசீர்வதியும், என்னை குணமாக்கும். அழுகிறவர்கள் மற்றவர்கள் பார்வையிலே பரியாச பரிதாபமான நிலையில் தான் காணப்படுவார்கள். ஆனால் அவர்கள் அழ வேண்டிய காலத்தில் தான் அழுகிறார்கள் என்றால் அவர்கள் சரியானதையே செய்து கொண்டிருக்கிறார்கள்.